ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி விளாக் பார்த்தீங்கன்னா டியூஸ்டே ஆஃப்டர்நூன்லேருந்து என்னோடய ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகுது. அதை தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை ஃபஸ்ட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் கொஞ்சம் மாற்றுற மாதிரி இருந்துச்சு. வீக்லி ஒன்ஸ் வந்து எப்போவுமே பெட்ஷீட் வந்து மாற்றிடுவேன். பட் இந்த டைம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஏன்னா அழுக்காகவே இல்லை, கொஞ்சம் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்படிங்கிறனால சரி அப்புறம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து மாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிட்டுருக்கேன். எப்போவுமே டியூஸ்டே ஃப்ரைடே அந்த மாதிரி வந்தது அப்படின்னா மொதல் நாளே வந்து வீட்டை மாப் போடுறது, பூஜை பாத்திரம்லாம் மொதல் நாளே வந்து வாஷ் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அன்னைக்கு டே வந்து நமக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் இருக்கும். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணிட்டேன்னா மொதல் நாள் மாப் போடுறதெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். பட் பூஜை பாத்திரம் மட்டும் நான் விளக்கல, கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி தான் நான் வந்து வாஷ் பண்ண போகிறேன். பொதுவாகவே வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறப்போ மொதல் நாளே எல்லா வேலையும் வந்து நம்ம பிளான் பண்ணி பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது குக்கிங்காக இருந்தாலும் சரி, க்ளீனிங்காக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்க மற்ற வேலைகளாக இருந்தாலும் சரி, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பெட்ஷீட்லாம் மாற்றினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரமும் அழகாக விளக்கி வச்சுட்டேன். பார்க்கவே நல்லா பளிச்சுன்னு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து அருகால வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும் அப்படிங்கிறனால அதுவும் வந்து பண்ணிட்டு இருந்தேன். எப்போவுமே இதுவுமே வந்து காலையிலே எழுந்ததுமே வந்து பண்ணிடுவேன். பட் இன்றைக்கி வந்து வாச கழுவி விடுற மாதிரி இருந்துச்சு. ஈவினிங் வந்து ஃபுல்லாக ஃப்ரீயாக கழுவி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதனால ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா அலசி விட்டதுக்கு அப்புறமா அருகாலையும் நல்லா வந்து அலசி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சேன். ஸோ சூப்பராக இருந்துச்சு, பார்க்கறதுக்கே ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீல் வந்து இருந்துச்சு. இதுவுமே வந்து வீக்லி ஒன்ஸ் தான் நான் வந்து பண்ணுவேன். டியூஸ்டே இல்லைனா ஃப்ரைடே அந்த மாதிரி எப்போவாது பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து ஆழம் கரைச்சி வச்சுருந்தேன். இதை பற்றி நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஆழம் கரைக்கிறனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சுண்ணாம்பு இருக்கு இல்லையா, அந்த சுண்ணாம்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் இது போட்டோம் அப்படின்னா நல்லா ரெட் ஆகிடும். இதில் வந்து வெத்தலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் இருக்கு இல்லையா, அது மட்டும் வந்து போட்டுட்டு நீங்கள் வாசலில் வச்சிடலாம். இதையுமே வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி நீங்கள் கூட பண்ணிக்கலாம். ட்ரை ஆனதுக்கப்புறம் திரும்ப மாற்றிட்டு திரும்ப நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இது எதுக்காகனா இந்த கண்டிஷ்டி இருக்கு இல்லையா, அதுக்காக வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க, அதனால் வந்து வச்சுருக்கேன்.
நான் வீட்டு வேலையை பொறுத்த வரைக்கும் எந்த வேலை நான் செய்கிறேன் அப்படின்னாலுமே வந்து அது எனக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்ப்பேன். அவசர அவசரமாக ஒரு வேலையை செய்யறதுக்கு அதை செய்யாமையே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். ஸோ எப்போ எந்த வேலை நான் பண்ணுறேன் அப்படின்னாலும் பொறுமையாக உட்காந்து அழகாக நான் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது நமக்கும் அது வந்து நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும். சரி நல்லா பண்ணியிருக்கோம், இதை நீட்டாக நம்ம முடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் எல்லாமே நான் பண்ணிகிட்ருப்பேன். எப்போவுமே வந்து வெளியில் அருகால் கிட்ட ஒரு விளக்கு ஏற்றுவோம் இல்லையா, அதுக்கு வந்து அகல் விளக்கு தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டு இருந்த அகல் விளக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி எண்ணெய் லீக் ஆகிட்டே இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி வேறு ஒன்று மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிசைன் இருக்கிற மாதிரியான ஒரு அகல் விளக்கு எடுத்திருந்தேன். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை தான் உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை தான் இன்றைக்கி வந்து வெளியில் ஏற்ற போகிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பூ வந்து பேலன்ஸ் வச்சுருந்தேன் சாமிக்கெல்லாம் போட்டது போக, அதை வந்து உருளியில் அழகாக டெக்கரேட் பண்ணி வாசலில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து அருகால் கிட்ட நான் வந்து வைக்க போகிறேன். சம்மர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப கசகசன்னு இருக்குது. வீட்டில் இருக்கவே முடியல. வீட்டை விட்டு எங்கேயாவது வெளியில் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வெளில போய் தலையை காட்டினா அதுக்கு மேலே இருக்குது வெயில். அதுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறதே பெட்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அநியாயம் மோசமாக வந்து வெயில் அடிக்குது. இன்னுமே அக்னி நட்சத்திரம் கூட ஸ்டார்ட் ஆகலை, அதுக்கே இந்த டைம் வந்து ரொம்ப வெயில் ஓவராகவே இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த காலை டைமில் வந்து குளிக்கிறத விட்டுட்டு காலையிலேயே வந்து கிச்சன் ஒர்க் எல்லாம் முடித்து ஃபுல்லாக கிச்சனில் ஒரு டைம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அகைன் போயிட்டு நீங்கள் பாத்ரூமில் குளிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் அன்றைக்கி ஃபுல்லாக ஓரளவுக்கு வந்து ஃபீல் நல்லா இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலே குளிச்சிட்டோம் அப்படின்னாலே அது செட் ஆகலை. அதனாலே வந்து ஆஃப்டர்நூன் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகி நம்ம வேலையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்குது. இன்றைக்கி வீடு ஃபுல்லாக நல்லா சாம்பிராணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். பட் சாம்பிராணி பார்த்தா காலியாக இருந்தது, நான் கவனிக்கவே இல்லை. அதனால் வந்து நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கு இல்லையா, அது மட்டுமே ஏற்றி ஃபுல்லாக காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் ஏற்றி ஃபுல்லாக காட்டிகிட்டு இருந்தேன். இந்த சாம்பிராணி ஸ்மெல்லே வந்து அப்படியே வீடு ஃபுல்லாக பரவும்போது சூப்பராக இருக்கும். இது வந்து டியூஸ்டே, ஃப்ரைடே அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் வந்து நம்ம சாம்பிராணி ஏற்றி காட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நார்மல் டேஸில் கூட நம்ம வந்து பண்ணலாம். என்றைக்கெல்லாம் நம்ம மைண்ட் வந்து ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கோ, நம்ம ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுறோமோ அந்த டைம்லேயும் இதை பண்ணலாம். அதே போல் நம்ம வீடு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு நம்ம மாப் போட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிறப்போ நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் இருக்கும். அந்த டைம்லேயும் வந்து நம்ம வந்து ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நல்ல சூப்பரான ஃபீல் கிடைக்கும்.
சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நான் வந்து மாவு அரைக்கிறதுக்கு ஊற வச்சுருந்தேன். மதியமே வந்து அரிசி உளுந்து ஊற வச்சுருந்தேன். சரி அதையும் அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட கிரைண்டரில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ மாவு பார்த்திங்கன்னா உளுந்து மட்டும் அள்ளிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அரிசி வந்து போடணும். உளுந்து நல்லாவே வந்து பூத்து வந்துருந்துச்சு. உளுந்து வந்து பார்த்திங்கன்னா பூத்து வரணும் அப்படின்னு நம்ம ஐஸ் வாட்டர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அரைச்சோம் அப்படின்னா நல்லா பூத்து வரும். மெஷர்மெண்ட் வந்து கேட்டிருந்தீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அரைக்கும் போது உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நார்மலாக வந்து இப்போ ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்றப்போ அந்த கிளாஸால் குண்டரிசி இருக்கு இல்லையா, இட்லி அரிசி, அந்த அரிசி வந்து 4 டம்ளர் வந்து நான் சேர்த்துப்பேன். ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி வந்து சேர்த்துப்பேன். மொத்தம் 5 டம்ளர்னு வச்சுக்கோங்க. கூடவே அதே டம்ளரால் 3/4 டம்ளர் அளவுக்கு நம்ம உளுந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பர்ஃபெக்டாக நம்மளுக்கு இட்லி வரும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு டைம் வந்து அரைக்கும் போது உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணுறேன். மாவு ஃபுல்லாக அள்ளிட்டு உப்பு போடாமல் கரைச்சி மட்டும் வச்சுட்டேன். ஓரளவுக்கு புளிச்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உப்பு போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிரைண்டர் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வாஷ் பண்ணி கவுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நைட்டு டின்னருக்கு நான் வந்து இட்லி தான் ஊற்ற போகிறேன். ஏற்கனவே அரைச்ச மாவு கொஞ்சம் இருந்துச்சு. சரி இன்றைக்கி இட்லி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி நல்லா சூடாக ஊற்றிட்டு வல்லாரைக்கீரை இருக்கு இல்லையா, அதுதான் வந்து சட்னி ரெடி பண்ண போகிறேன். நம்ம வீட்லேயே வந்து வல்லாரைக்கீரை நிறையா இருக்குது. சரி அதை வந்து சட்னி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதையும் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இட்லி மட்டும் நம்ம ஊற்றி வச்சிடலாம். எப்போவுமே வந்து சட்னி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இட்லி ஊற்றி சாப்பிடும்போது சூடாக கரெக்டாக இருக்கும். பட் இன்றைக்கி வந்து நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இட்லி குக் ஆகிறதுக்குள்ளேயே நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வல்லாரைக்கீரை சட்னிக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து நிறைய சேர்த்து பண்ணும்போது ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். நார்மலாகவே நம்ம வந்து கீரையிலலாம் சட்னிலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ அந்த கீரையோட ஸ்மெல்லுங்கிறது வராமல் இருக்காது, லைட்டாக வரதான் செய்யும். பட் இந்த மாதிரி பண்ணும்போது ஓரளவுக்கு இன்னுமே நல்லா இருக்கும். இப்போ அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கிறோம். ஒரு பேன் எடுத்துகிட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்குன்னு வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் கூட வச்சுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உளுந்து சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு 6-7 காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நல்லாவே காரம் சாப்பிடுவேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து இத்தனை சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்குனதுக்கு அப்புறம் 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து நான் வந்து உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் இதை கட் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது, அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப நல்லா வதங்கணும் அப்படிலாம் கிடையாது. லைட்டாக வந்து ஹீட்டு ஏறுனா போதும். கூடவே வந்து ஒரு 2 குட்டி குட்டி தக்காளி எடுத்து அதையும் சேர்த்துட்டு ஓரளவுக்கு வதக்கிக்கலாம். இதுவுமே வந்து நல்லா வதங்கணும்லாம் கிடையாது. லாஸ்ட்டாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க வல்லாரை கீரை இருக்கு இல்லையா, அந்த கீரையை சேர்த்துட்டு அந்த ஹீட்லேயே வந்து நல்லா பரட்டி விட்டீங்க அப்படின்னா போதும்.
ரொம்ப வந்து சூடு ஏறக்கூடாது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து கீரை சேர்க்கணும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சட்னி நார்மலாக வந்து கொர கொரன்னு இருக்கணும் அப்படின்னா அப்படியே அரைச்சிக்கலாம். இல்லை ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா அப்படியே நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்து தாளிப்பு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை என்கிட்ட இல்லை அப்படிங்கனால வெறும் எண்ணெய் கடுகு மட்டும் சேர்த்து நான் வந்து தாளிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா இட்லி சூடாக வச்சு சுட சுட சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் அப்படியே சாப்பாட்டுக்குமே வந்து சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏதாவது ஒரு சைட் டிஷ் வச்சுட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக அந்த கமெண்ட்லாம் படிச்சுட்டு அதுக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து பண்ணிகிட்டு இருப்பேன். இதுக்கப்புறம் போயிட்டு தூங்க வேண்டியதான். ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.